Hello friends, I Muthuraman from Inways. இன்னைக்கு மாடல் ஆக்சலரிஸ் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக பயன்படுத்தப்படுகிற சில வேர்பு, சில ஃப்ரேசஸ் வந்து எப்படி பாசஸில் மாற்றுதுன்னு பார்ப்போம். உதாரணத்துக்கு ஆக்சிலரி வந்து மாடல் ஆக்சிலரி வந்து ஒரு பதிமூணு, மொத்தமாக இருபத்தி நாலு. அனாமலஸ் ப்ளஸ் மாடல் ஆக்சிலரி மொத்தமாக சேர்த்தா இருபத்தி நாலு. அதில் இந்த மாடல் ஆக்சிலரியில் இந்த must நீட்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு கூடவே ஈக்குவலாக நம்ம வந்து have டுன்னு ஒன்று யூஸ் பண்ணுவோம் ஒரு ஃப்ரேஸை. I have to, you have to, he has to இதெல்லாம் யூஸ் பண்ணுவோம். இதே எப்படி பாசஸில் மாற்றுதுன்னு இப்போ பார்ப்போம். இது நிறைய பேருக்கு உள்ள குழப்பம், இது நான் பார்த்துருக்கேன். அதால் எப்படி மாற்றுறது வரிசையாக பார்ப்போம். பொதுவாக வந்து நீங்கள் ஸ்கூலில் படிச்சிருப்பீங்க, ஸ்கூலில் காலேஜில் படிச்சிருப்பீங்க, must வந்து ஹேட் டுன்னு மாற்றணும். பாஸ்டஸில் ஹேடு டு இது வரும், அது நல்லா தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் அந்த கான்டெக்ஸ்ட்டை புரியாமல் நீங்கள் மாற்றுறது வந்து சரியாக வராது நிறைய இடங்கள்ல. அது மாதிரி டிஃப்ரெண்ட் கான்டெக்ஸ்ட் நான் வந்து சூப்பராக தரேன் நான். இது வந்து நான் தரல, என்னுடைய வாக்கியங்கள் கிடையாது, ஸ்டாண்டர்ட் ஆலனுடைய ஸ்ட்ரக்சர்ஸ், லிவிங் ஸ்ட்ரக்சர் புத்தகத்தை வந்து எடுத்த வாக்கியங்கள். இதை அப்படி பாருங்கள், ஒன்று ஒன்றா மாற்ற பார்ப்போம். First, you must do it at once. மஸ்ட்னா கண்டிப்பாக நீ செய்யணும், உடனடியாக நீ இதை செய்யணும் அப்படின்னும் போது, கண்டிப்பாக உடனடியாக நீ இதை செய்யணும் அப்படின்னும் போது பாசஸில் மாற்றினா நீ உடனடியாக அப்போ செய்ய வேண்டியிருந்தது அப்படின்னு அர்த்தம் வரும் இல்லையா தமிழில். ஸோ அப்போ மஸ்ட்ன்றதுக்கு பாஸ்ட் ஹேட் டு, அப்போ டேரெக்டாக யூஸ் பண்ணிட்டு போகலாம். You had to do it immediately. அந்த அட்வான்ஸ்ன்றதை ஃப்ரேஸ் எடுத்துட்டு நீங்கள் இம்மீடியட்லி போட்டுக்கலாம். அட்வான்ஸாக போடலாம், இம்மீடியட்லின்றது பாஸ்டில் மாற்றும் போது போட்டால் கரெக்டாக இருக்கும். ஓகே, அடுத்தது he mustn't tell me. இதில் ரெண்டு கான்டெக்ஸ்ட் நமக்கு புரிய வருது. இதில் ஒன்று, அவன் இதெல்லாம் என்கிட்ட சொல்லக்கூடாது, இதெல்லாம் வந்து கான்ஃபிடென்ஷியல் விஷயம், இது என்கிட்ட சொல்லக்கூடாது அவன் ஒன்று. இன்னொன்று வந்து அவன் யார் எனக்கு சொல்கிறதுக்கு, அதெல்லாம் எனக்கு அவன்கிட்ட எனக்கு வந்து அட்வைஸ்லாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் செய்ய இப்படிலாம் செய்யணும்னு சொல்லக்கூடாது, புரியுங்களா? அப்படின்னு சொல்லும்போது he mustn't tell me. ரெண்டு விதம் மசன்ட் டெல் மீ, மசன்ட்டுக்கு ரெண்டு விதம் மீனிங் வருதுங்க. ஸோ அப்போ இது பாஸ்டில் ப சொல்லும்போது எப்படி பண்ணுவோம்? must வந்து ஹேடு இல்லையா, ஹேட் டுன்னு சொல்லி அப்போ வந்து என்ன பண்ணுவோம், he had not tell மீன்னு சொல்லுவோமா என்ன? சொல்ல மாட்டோம். ஸோ ஹேடுக்கு வந்து நெகட்டிவ்ன்றதால டிடின்ட் have டுன்னு யூஸ் பண்ணுவோம். He didn't have to tell me, he didn't have to tell me, அவ்வளோதான். அவன் எனக்கு சொல்ல வேண்டியதில்லை, புரியுங்களா? சொல்ல இப்போ இதெல்லாம் வந்து கான்ஃபிடென்ஷியலான மேட்ரு, இதெல்லாம் வந்து என்கிட்ட சொல்ல தேவையில்லைன்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ என்ன பண்ணுவோம், he didn't need to tell me.
புரியுங்களா? நான் வந்து நான் சுப்பீரியர் கிடையாது, அவனுக்கு இன்ஃபீரியர், அவனுக்கு கீழே வேலை செய்கிற சப்பார்டினேட் நான். எனக்கு வந்து அவன் இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, தேவையே இல்லை. அது வந்து நான் வந்து அவருக்கு ஈக்குவல் கிடையாது. அதனால் he didn't need to tell me அப்படி சொல்லலாம். ஸோ அந்த கா எந்த இடத்துல என்ன மீனிங்கில் கான்டெக்ஸ்டில் யூஸ் பண்ணுறாங்கிறத பொறுத்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரியே மாற்றணும் பாஸ்டில். அடுத்து she has to wash the glasses இருக்குது. அந்த அந்த அவள் வந்து நிறைய அந்த கிளாஸஸை வந்து வாஷ் பண்ண வேண்டி உள்ளது. வாஷ் பண்ண வேண்டி உள்ளதுன்றது பாஸ்டில் பண்ணால் வாஷ் பண்ண வேண்டி இருந்தது. அப்போ she had to wash the glasses, அவ்வளோதான். சிம்பிளாக ஹேஸ் வந்து ஹேடாக மாறிடும். இது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், சிம்பிள் கான்டெக்ட் தான் அது, சிம்பிள் அண்டர்ஸ்டாண்ட் மீனிங் தான் அது. அடுத்தது he is not to come before seven. அவன் ஏழு மணிக்கு முன்னாடி வரதா இல்லை. வர இருக்காருன்னு சொன்னால் is to come, is not to கம்னா வரதா இல்லை. நம்ம அப்படிதான் ப்ராக்டிக்கலாக தமிழில் பேசுவோம். ஏழு மணிக்கு முன்னாடி அவன் வரதா இல்லை அப்படின்னு சொல்றத அப்போ பாஸ்டில் மாற்றினா எப்படி சொல்லுவோம்? He wasn't to come before seven. சிம்பிளாக மாறி போச்சு, அவ்வளோதான். He wasn't to come before seven, இதுதான் மீனிங் அதுக்கு. ஏழு மணிக்கு முன்னாடி அவர் வரதா பிளான் இல்லை அப்போ அன்னைக்கு. அப்பன்றது வந்து ஒரு குறிப்பிட்ட பாஸ்ட்ல குறிப்பிட்ட நேரத்தை, ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஐ மீன் ஒரு குறிப்பிட்ட டைம்ல சொல்லும்போது யூஸ் பண்ணலாம். அது ஒரு ஹோல் பீரியடை சொல்லலாம் சொல்லலாம், புரியுங்களா? இது ரெண்டுமே அந்த இதில் தேவைப்படும் அவசியமாக. எங்கே நம்ம எப்படி மீனிங் மாற்றணுமோ, டிரான்ஸ்ஃபர் டிரான்ஸ்லேட் பண்ணணுமோ அதுக்கேற்ற மாதிரி மாற்றணும், நம்ம அதை பயன்படுத்தணும் கரெக்டாக. இப்போ அடுத்தது பாருங்க, you will have to read it again. நீ மீண்டும் அதை வாசிக்க வேண்டி இருக்கும், நீ மீண்டும் அதை படிக்க வேண்டி இருக்கும். இது ப்ரெசண்ட்ல வந்து ப்ரெசண்ட்ல வந்து you will have to read it again சொல்கிறோம். இன் ஃபியூச்சரில் நீ மறந்துட்டுனா திருப்பி படிக்க வேண்டியிருக்கும், வாசிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ப்ரெசண்ட்ல சொல்கிறது. ப்ரெசன்ட் அண்ட் ஃபியூச்சரை கவர் ஆகுது, புரியுங்களா? ஆனால் ஒரு இப்போ ஒரு கான்டெக்ட் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஒரு சென்டென்ஸ் இமேஜினேஷன் பண்ணி ஒரு இதில் சொல்கிறேன் நான். அப்போல்லாம் நாங்கள் படிப்போம், மறந்துடுவோம், படிப்போம், மறந்துடுவோம். நம்ம படிக்க படிக்க திருப்பி திருப்பி நம்ம படிக்க வேண்டியிருக்கும் அப்போ, இல்லையா? அப்போ தானே செய்வோம், நீங்களும் செய்வீங்க. அப்போல்லாம் நான் வந்து சின்ன வயசுலேருந்து படிப்போம், மறந்துடுவாங்க, திருப்பி படிப்போம், மறந்துடுவோம். ஸோ இப்போ திரும்பி திரும்பி படிக்க வேண்டியிருக்கும். அதைத்தான் நம்ம you would have to read it again சொல்கிறோம். இதை வந்து நம்ம சென்டென்ஸில் பார்த்தா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் வேணா வந்து நான் சென்டென்ஸை க்ரியேட் பண்ணி நான் ஒரு டயலாக் மாதிரி க்ரியேட் பண்ணி தரேன் நான் உங்களுக்கு. அடுத்தது my sister doesn't have to go to work. என் அக்காவுக்கு என்ன தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ அவள் வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட சொத்து இருக்குது வீட்டுக்கு அவங்க புருஷங்கிட்ட, அதெல்லாம் வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை.
அப்படின்னு நீ சொல்கிற. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு நான் அதை சொல்லும்போது, அப்போ வந்து அவனுக்கு வேலைக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை, ஆனால் இப்போ கொஞ்சம் அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது பாஸ்டில் மாற்றுறோம் இல்லையா? பாஸ்டில் போயிடுது அப்படியே. அப்போ டசன்ட் ஹாவ்டுன்றது டிடின்ட் ஹாவ்டுன்னு மாறும். My sister didn't have to go to work. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் அது. அதுக்கடுத்தது the children won't need to get up so early. பா லீவ் விட்டான், நாலுலேருந்து பசங்க காலைல எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவசியம் இல்லைன்னு சொல்ல அவசியம் இருக்காது அப்படின்னு சொன்னால் ரொம்ப கரெக்டாக இருக்கும். அப்படி தான் சொல்லுவோம். காலைலேருந்து நாலுலேருந்து காலைல எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது, ஏன்னா லீவ் விட்டாச்சு ஸ்கூல். அப்போல்லாம் இங்கே ஸ்கூல் வந்து வீட்டு பக்கத்துலேயே, அதில் பசங்க காலைல சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்போல்லாம் தேவையில்லை. So the children wouldn't need to get up so early. Won't வந்து wouldn't மாறும், அல்லது didn't need to get upனு சொல்லலாம். புரியுங்களா? Won't need to help get upனு சொல்லலாம், didn't need to get upனு சொல்லலாம். சீக்கிரமாக எழுந்துக்க தேவையில்லை, அவசியம் இல்லை, எப்படி வேணா சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது they haven't got to go back alone, have they? நீங்கள் have தேன்றது டேகு, இது நெகட்டிவ் சென்டென்ஸ் ஹேவன்ட் காட் வந்துக்குது, அதில் have தேன்னு வந்துக்குது. ரெண்டாவது ஹேவன்ட் காட்ன்றது நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பண்ணுறோம், ரொம்ப ரேராக யூஸ் பண்ணுறோம். இது அமெரிக்கன் யூசேஜ். நம்ம யூஸ் பண்ணுறதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் யூஸ் தான் யூஸ் பண்ணுவோம். I don't have to, they don't have to தான் யூஸ் பண்ணுவோம். தே ஹேவன்ட் காட்லாம் யூஸ் பண்ண மாட்டோம், ரொம்ப ரொம்ப ரேர். ஓகேங்களா? ஸோ இந்த சென்டென்ஸை நீங்கள் கன்வெர்ட் பண்ணீங்க. They don't have to go back alone, do they? அங்கே வந்து டூ வந்து ஆக்சிலரி, இங்கே have and காட்டில் have ஆக்சிலரின்றதால have தேன்னு வந்துச்சு. They don't have to go back alone, இங்கே they don't have டுன்னு யூஸ் பண்ணணும். புரியுங்களா? They don't have to go back alone, do they? ஓகேங்களா? அப்படியே வரணும் இங்கே. They don't have டுன்றதை பாஸ்டில் போனால் they didn't have to. They didn't have to go back alone, did they? புரியுங்களா? பாஸ்ட் இல்லையா, அதில் டிட் வரணும். Did they?
She needn't cook them all. அவள் அவை அனைத்தையும் சமைக்க வேண்டிய தேவையில்லை.
இது பாஸ்டில் போனால் நீடின்ட்டுக்கு பாஸ்டன்ஸ் வந்து மாடல் ஆக்ஸில் வராது. நம்ம என்ன பண்ணோம், டிடின் நீட்டு ரெகுலர் வெர்பை மாற்றி டிடின் நீட்டுன்னு சொல்லணும். She didn't need to cook them all. She needn't she didn't need to cook them all. அவை எல்லாவற்றையும் அவை சமையல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அவளுக்கு ஏதோ ஒரு நாலஞ்சு காய் மட்டும் எடுத்து, காய்கறி மட்டும் எடுத்து சமையல் செஞ்சால் போதும், அவளுக்கு தேவை இருந்தது. ஓகேங்களா? அதெல்லாம் எல்லாத்தையும் எடுத்து அவ சமையல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்போ அப்படின்னு சொல்லும்போது she didn't need to cook them all. Next, I must go at once but you needn't. I must go at once but you needn't. நான் உடனடியாக போக வேண்டும், உனக்கு தேவையில்லை, ஆனால் நான் போய் ஆகணும் அப்படின்னும் போது இது ப்ரெசண்ட்டு. பாஸை சொன்னால் மஸ்ட்டு ஆட்டோமேட்டிக்காக
ஹேட் டுன்னு மாறும். அவ்வளோதான்.
I had to go immediately, but you didn't need to. Need நீடின்ட்ட didn't நீட்னு சொல்லணும் நெகட்டிவ்ல, புரியுங்களா? But you needn't need to, but you didn't need to. Next, they must pay twice but we shan't have to. அவர்கள் ரெண்டு மடங்கு பணம் கட்டணும், ஆனால் கட்ட வேண்டியிருக்காது. நாம் கட்ட வேண்டியிருக்காது, அவங்க கட்ட வேண்டும். We shan't have டுனா நாம் கட்ட வேண்டி இருக்காது, புரியுங்களா? ஸோ இது எப்படி மாற்றுறது? They had to they had to pay twice but we should shan't have to எப்படி மாறும்? But we didn't have to, அல்லது we wouldn't have to, அல்லது we shouldn't have to. Shouldn't have toன்றது third option தான். But we didn't have to வரலாம், அல்லது we we wouldn't have to, we wouldn't have to or we didn't have to. They had to pay twice but we didn't have to or we wouldn't have to, இப்படி சொல்லலாம். Shouldn't have to சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக மீனிங் வரும், அல்லது தோற்றம் அளிக்கும். அதனால் அதை தவிர்த்து இப்படி சொல்லலாம். நீங்கள் அப்படியே சொல்லிக்கலாம். ஷாலுக்கு பாஸ்ட் ஷுடன்ட் தானே, தப்பு ஒன்றும் இல்லையே. Okay, next, you haven't got to answer all the questions. Again U S யூசேஜில் வந்திருக்கு. You haven't got வந்து we you have negative வந்ததுன்னா you don't have to answer all the questions. You haven't காட்டுக்கு நெகட்டிவ் நம்ம எல்லாம் என்ன ஈக்குவலண்ட்டாக என்ன யூஸ் பண்ணுறோம்? We don't have to, you don't have to answer all the questions. எல்லா கேள்விகளுக்கும் நீங்கள் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது அப்படியே பாஸ்ட் மாற்றினா don't have to, didn't have to மாறும். You didn't have to answer all the questions, அவ்வளோதான். Next, you don't need to carry so much. அவ்வளோ வெயிட்டு நீ தூக்கின்னு போக வேண்டிய அவசியம் இல்லை. இது அப்படியே பாஸ்ட் மாற்றினா ரொம்ப simple, you didn't need to, that's all. புரியுங்களா? அடுத்தது, so I shan't have to go out after all. அதால் ஆகையால் நான் வெளியே போக வேண்டிய போக வேண்டியிருக்காது. ஏன்னா ஆள்லாம் அனுப்பிச்சாச்சு, எல்லாம் வந்தாங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு, எல்லாரும் வேலை கொடுத்து அனுப்பிச்சிட்டேன், நான் எங்கேயும் போக வேண்டியிருக்காது. I shan't have to go out after all. ஓகேங்களா? ஸோ இதை வந்து எப்படி மாற்றுவீங்க? தேர் ஃபோர் ஸோ தேர் ஃபோர் மாற்றினா கரெக்டாக இருக்கும். Therefore I wouldn't have to go out after all. I needn't have to go after all. I didn't have to go out after all. இப்படிலாம் மாற்றலாம். புரியுங்களா? ஷுடன்ட் have to தான் மாற்றணும் அவசியம் கிடையாது, மாற்றலாம் தப்பு இல்லை. Next, he won't have to come on foot, will he?
He won't have to come on foot, will he? இப்படி சொல்லும்போது இந்த ஓன்ட்ன்றது நெகட்டிவ் சென்டென்ஸு, will வந்து அஃபர்மேட்டிவ் டேக். ஞாபகம் வச்சுங்க, கவனிச்சிங்க அதை. ஓகே, அவன் வந்து கா நடந்து போக வேண்டிய தேவை இருக்காது, நக நடந்து போக வேண்டி இருக்காது இல்லையா, அல்லவா அப்படின்றதுக்கு வில்லி. புரியுங்களா? சரி, இப்போ he won't have to கம்ன்றதை அப்படி பாஸ்ட் எப்படி மாற்றுவீங்க? He wouldn't have to come. He wouldn't have to come on foot. அவன் நடந்து வர வேண்டிய அவசியம் இல்லை அப்பொழுது அப்படின்னும் போது he wouldn't have to come. ஓகேங்களா? அல்லது he didn't have to கம்னு சொல்லலாம். ஆக்சுவலாக டிடன்ட் have வந்து எக்ஸாக்டாக டிரான்ஸ்லேஷன் கிடையாது. இதே மாதிரி தான் முன்னாடியும் ஞாபகம் வச்சுங்க. டிடன்ட் have exact translation கிடையாது. ஓன்ட்டுனா உடன் தான் மாற்றணும், ஷாண்ட்னா ஷுடன்ட் தான் மாற்றணும். அதில் வந்து இது கிடையாது. பட் is context எப்படி மாறுதோ அதுக்கேற்ற மாதிரியா யூஸ் பண்ணுறோமோ, அங்கே என்ன சொல்ல வரோமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மாற்றுறது கரெக்டாக இருக்கும். ஸோ ஓன்ட் have டு உடன்ட் have to அந்த ரூலை மாற்றிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஷுடன்ட்னே போடுங்க, புரியுங்களா? அந்த இடத்துல நீங்கள் அது ஒவ்வொருத்தருடைய இதை பொறுத்தது, அது எப்படி சொன்னால் கரெக்டாக வருன்றதை அந்த டோன் டோன் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு இல்லையா, language style, tone of language, அதை பொறுத்து வந்து நம்ம மாற்றுவோம். அதை நீங்கள் ஷாண்ட்டு இருந்தால் ஷுடன்ட்டே மாற்றுங்க, எதுக்கு தேவையில்லாமல் ரிஸ்க் எடுக்கிறீங்க? ஓகேங்களா? அடுத்தது we needn't listen to them. நாங்கள் அவங்க சொல்கிறத காது கொடுத்து கேட்க வேண்டிய தேவையில்லை. இது பாஸ்ட் சொன்னால் we didn't need to, அவ்வளோதான். We didn't need to listen to them, முடிஞ்சு போச்சு. நீடின்ட்டை வந்து பாஸ்டன்ஸுக்கு வந்து டிடின்ட் நீட் டு தான். Next, the students don't have to write in ink. Students இங்கில் எழுத வேண்டியதில்லை. ஓகே, இதை டிடன்ட் don't டிடன்ட்டாக மாற்று, முடிஞ்சு போச்சு. They didn't have to write in ink. அவங்க இங்கில் எழுத வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது they won't have to read the whole book, will they? They won't have to read the whole book, will they? அவங்க வந்து எல்லா புக்கும் புக்கு முழுக்க அவங்க படிக்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல, படிக்க வேண்டி இருக்காது இல்லையா, அல்லவா அப்படின்னும் போது பாஸ்டில் மாற்றினா ஓன்ட்டு உடன்ட்டாக மாறும். ஆட்டோமேட்டிக்காக they wouldn't have to read the whole book, would they? புரியுங்களா? வில் வுட்டாக மாறிடும், வுட் they. அப்போல்லாம் எக்ஸாம் போகும்போது முழு புக்கை படிக்க வேண்டியது, நாங்கள் படிக்க வேண்டியது இல்லை. என்ன பண்ணுவோம்? நோட்ஸ் கொடுப்பாங்க, நோட்ஸை மட்டும் படிப்போம். கரெக்டா? அப்போ நாங்களாம் வந்து முழு புக்கும் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள்லாம் அப்போ படிக்க மாட்டோம் முழு புக்கும். அப்போ we wouldn't read, படிக்க மாட்டோம்னா, படிக்க வேண்டிய தேவை இருக்காதுன்னா, படிக்க வேண்டிய இருக்காதுன்னு சொன்னால் won't have to wouldn't have டுவாக மாறப்போகுது, அவ்வளோதான். அடுத்தது she doesn't have to come every week. அவள் ஒவ்வொரு வாரமும் வர வேண்டியதில்லை. அது அப்படியே டசன்ட் have to didn't have டுவாக மாறப்போகுது. She didn't have to come every week. ஒவ்வொரு வாரமாக வர வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பாஸ்டில் ஏதோ குறிப்பிட்ட நாள் நாள் அப்போ அந்த குறிப்பிட்ட காலத்தின் பொழுது அவள் வர வேண்டியதில்லை, வர வேண்டியதாக இல்லை தினமும் ஒவ்வொரு வாரமும். அடுத்தது I shan't have to buy another one. நான் இன்னொன்று வாங்க வேண்டியிருக்காது.
இது அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன் நான். அப்போ இது பாஸ்ட் வந்து I shouldn't have to. Shouldn't have டுன்றது wouldn't have to use பண்ணினா ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஏன்னா ஷுடன்ட் have டுன்றது வந்து எல்லா சமயத்துலையும் ஒரே மாதிரி மீனிங் தரும்னு சொல்ல முடியாது. அதான் வந்து நான் அதை கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணேன். ஷுடன்ட் have டுன்னா ஆக்சுவலி நான் போகக்கூடாதுன்றதுக்கும் ஷுடன்ட் have to use பண்ணுவாங்க, புரியுங்களா? I shouldn't have to go, நான் போக தேவையில்லை, போகக்கூடாது, போனால் நல்லதில்லை எனக்கு அப்படின்ட்டு ஷுடன்ட் have to. So இந்த பாஸ்டில் ஷுடன்ட் have டுன்னு எடுத்துக்க மீனிங் எடுக்க முடியுமான்றது கொஸ்டின் அது ஆக்சுவலாக. அதால் வந்து ஷுடன்ட் have to பதிலாக வுடன்ட் have to use பண்ணால் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அல்லது I didn't have to, புரியுங்களா? ஞாபகம் வச்சுங்க. அப்புறம் we don't need to call him sir. நம்ம அவர் சார் நான் கூப்பிட கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை, மாஸ்டர்னு கூப்பிட்டா போதும். சார் பெருசா மாஸ்டர் பெருசானா சார் தான் பெருசு. சார் வந்து நைட்ஹுட், சார்ன்னு சொன்னால் நைட்ஹுட்டுக்கு தான் சொல்லுவாங்க சார்ன்னு. Sir C V Raman, sir Rabindranath Tagore இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ சார்ன்ற பட்டம் வந்து நைட்ஹுட், பிரிட்டிஷ் த்ரோன் கொடுக்குற டைட்டில் அது. சார்ன்றது அதுதான். நம்ம வந்து ஐயான்றது மீனிங் எடுத்துக்கிறோம் நம்ம அது இங்கே தமிழில் இங்கே ஐயான்னு கூப்பிட்ற மாதிரி நினச்சிக்கிறோம் நம்ம. சார்ன்றதுக்கு அதுதான் மீனிங்கு. ரெண்டாவது மாஸ்டர்னு சொல்கிறது மாஸ்டர்னு கூப்பிட்டா போதும், சார்ன்னு கூப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. சார்ன்றது ஹையர் ஆர்டரில் ரெஸ்பெக்ட் அது, மாஸ்டர்ன்றது அது ஸ்பெஷல் ஸ்பெஷல் ரெஸ்பெக்ட் அது, அதுக்கு வந்து ஈக்குவல் எதுவும் கிடையாது. இருந்தாலும் சார்ன்றது வந்து சோஷியலி ரெப்யூட்டபிள் அது, புரியுங்களா? அதெல்லாம் அவரை நம்ம வந்து அவரை சார்ன்னு கூப்பிட வேண்டிய தேவையில்லை. பாஸ்டில் சொல்லும்போது we didn't need to, அவ்வளோதான். நிறைய சென்டென்ஸ் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் தான் வந்து பர்ஃபெக்ஷன் தரும். மீண்டும் சந்திப்போம்.